நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிலைநிறுத்திய தரப்பினர் இன்று ஜனாதிபதியுடன் ஒட்டி நிற்கின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா sanakiyan சாடியுள்ளார். ஆரியம்பதியில் நேற்று இடம்பெற்ற விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், தமிழ் பொது வேட்பாளராக நிலைநிறுத்தப்பட்டவர் இன்று சிக்கலுக்குள்ளாகியுள்ளார். இந்நிலையில் நடைபெறவுள்ள தேர்தலில் ranil விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கவோ வெற்றி பெற சம வாய்ப்பு காணப்படுகிறது. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழரசுக் கட்சியின் ஆதரவு யாருக்கு என்பதை நாங்கள் இதுவரையில் அறிவிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை நிலைநிறுத்திய தரப்பினர் இன்று ஜனாதிபதியுடன் ஒட்டி நிற்கின்றனர் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.